ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பாலிட்டியிலேருந்து இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள்லேருந்து ஒன்று டு ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக அதில் கேட்பாங்க. சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடிப்படை உரிமைகள் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில் இருந்துன்னா அமெரிக்காவிலேருந்து நம்ம வாங்கினோம். சரியா? நீதி புனராய்வு எங்கன்னு பாருங்கள். நீதி புனராய்வுன்னு அமெரிக்காவிலேருந்து தான் இந்தியா வாங்கினது. சரியா? மூன்றாவது கொஸ்டின், அடிப்படை கடமைகள் எங்கன்னு பாருங்கள். யூஎஸ்எஸ்ஆர் யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து வாங்கினோம். ரஷ்யா. அடிப்படை கடமைகள் ரஷ்யா. சரியா? அரசு அடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எங்கேருந்து வாங்கினாங்க பாருங்கள். அயர்லாந்து. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்திலிருந்து பெற்றிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், அவசர நிலை பிரகடனம் ஜெர்மனி. அவசர நிலை பிரகட பிரகடனம் வந்து ஜெர்மனியில் வாங்கினது. சரியா? அடுத்து கூட்டாட்சி முறை எங்கன்னு பாருங்கள். கூட்டாட்சி முறை வந்து கனடா. கூட்டாட்சி முறை வந்து கனடாவில் இருந்து வாங்கினது. அடுத்து பாராளுமன்ற ஆட்சி முறை பாருங்கள், இங்கிலாந்து. பாராளுமன்ற ஆட்சி ஆட்சி முறை இங்கிலாந்திலிருந்து பெறப்பட்டது. சரியா? அடுத்து சட்டத்தின் ஆட்சி பாருங்கள், இங்கிலாந்து தான். சட்டத்தின் ஆட்சி பெற்றது இங்கிலாந்து தான். சரியா? அடுத்து அதிகார பொதுப்பட்டியல் எங்கேருந்து பாருங்கள், ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம வாங்கினோம். அதிகார பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியா. சரியா? அடுத்து பாருங்கள், அரசியல் சட்ட திருத்த முறை எங்கேருந்து பாருங்கள், தென்னாப்பிரிக்காவிலேருந்து வாங்கியிருக்கோம். அரசியல் சட்ட திருத்தம்னாலே உங்களுக்கு தென்னாப்பிரிக்கா ஞாபகம் வரணும். சரியா? அடுத்து பாருங்கள், ராஜ்யசபா நியமன எம்பிக்கள் எங்கேருந்து வாங்கினாங்கன்னு பாருங்கள், அயர்லாந்து. ராஜ்யசபா நியமன எம்பிக்கள் வந்து அயர்லாந்திலிருந்து நம்ம வாங்கினோம். சரியா? அடுத்த டாபிக் நம்ம இம்பார்ட்டன்ட் எதுன்னு பாருங்கள், வறுமை ஒழிப்பு திட்டங்கள். வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இடம்பெறுது. சரியா? அதில் என்னென்ன திட்டங்கள்னு பார்ப்போம். இருபது அம்ச திட்டங்கள் பாருங்கள், எந்த ஆண்டு துவங்கினாங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் துவங்கியிருக்காங்க. இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அடுத்து பாருங்கள், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஐஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஓப்பன் ஆயிருக்கு. சரியா? ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். அடுத்து பாருங்கள், ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஓப்பன் ஆயிருக்கு. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி. அடுத்து பாருங்கள், வேலைக்கு உணவு திட்டம் எஃப்டபிள்யூஎஃப்இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஓப்பன். சரியா? வேலைக்கு உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அடுத்து பாருங்கள், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவங்கியிருக்காங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்புனாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாபகம் வச்சுக்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், ஊரக நிலமற்ற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஓப்பன் ஆயிருக்கு. ஊரக நிலமற்ற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. சரியா? அடுத்து பார்ப்போம், இந்தியா இந்திரா ஆவாஸ் யோஜனா இப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு எண்பத்தி ஆறில் ஓ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு. சரியா? அடுத்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஓப்பன் ஆயிருக்கு. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அடுத்து பாரத் நிர்மான் யோஜனா ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓப்பன் ஆயிருக்கு, தொடங்கப்பட்டது. பாரத் நிர்மான் யோஜனா ரெண்டாயிரத்தி அஞ்சு. சரியா?
அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓப்பன் ஆகிருக்கும். இது ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் ஜவஹர் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். சரியா? அடுத்து பாருங்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஓப்பன் ஆகிருக்கு. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் கிராமங்களெல்லாம் மண்வெட்டு நடக்கலாம் கிராமம் அதான். சரியா? மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். அடுத்து ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ஆகிய ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆவாஜ் ராஜீவ் ஆவாஸ் யோஜனான்னு ரெண்டாயிரத்தி ஒம்பது. சரியா? அடுத்து பாருங்கள், பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா, பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் யோஜனா பிஎம்ஜிஒய் எஸ்ஒய். சரியா? ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.